Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் பனிரெண்டு. தலைநகர் தீப்பற்றியது. வாசவதத்தையின் நீராடல் முடிந்த பிறகு செவிலியர் முதலியோர் அவளை அலங்கரித்தனர். இதற்கிடையில் உதயணன் பத்ராபதியின் மேலேறி தத்தை இருந்த துறைக்கு பக்கத்தில் வந்து சேர்ந்தான். இதே சமயத்தில் யூகியின் திட்டம் நடைபெற வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. விழா ஆரவாரம் அதற்கேற்ற வாய்ப்பாயிற்று. பத்திராபதியின் மேல் அமர்ந்திருந்த உதயணன் தன்னை சுற்றி நடக்கும் நிகழ்ச்சிகளையெல்லாம் கூர்ந்து கவனித்தான். அவன் உள்ளத்தின் அடித்தளத்தில் சிறு பொறாமை கனல் தெறித்தெழுந்தது. காரணம் வேறொன்றும் இல்லை. அந்த நிகழ்ச்சிகள் யாவும் மாற்றவனாகிய பிரச்சோதனனுடைய செல்வ பெருக்கத்தை காட்டுவனவாயிருந்தமைதான் மெய் காரணமாம். தன்னை அவன் செய்த இழிவும் அப்போது அவன் நினைவில் தோன்றி மறைந்தது. நிறைய நன்மை செய்திருந்தாலும் பிரச்சோதனன் செய்த சிறு இழிவே அவன் மனத்தில் கனலாக உறைத்தது. கனல் சற்றே மனத்தில் பரவியது. அதை அவிக்க வேண்டுமானால் பிரச்சோதனன் செய்கைக்கு சரியாக பழிவாங்குவதுதான் வழி. அதை அவிக்கும் தண்ணீர் கூட அதுவாகத்தான் அமையும். பாம்பின் மேல் சட்டை சூழ்ந்தாற் போல தன்னை சுற்றி வெளியே பிறர் அறிய புலப்படாமல் சூழ்ந்திருக்கும் படையுடன் காத்திருந்த உதயணன் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். பிரச்சோதனன் பண்பட்ட மனோபாவம் உடைய மன்னன் என்பதை உதயணன் பின்னால் பலவாறு அறிந்திருந்தும் கூட அவன் தன் பகைவன் என்ற உணர்ச்சி மனத்தில் ஒரு மூலையில் நிரந்தரமாக இருந்தே வந்தது. அந்த பழிவாங்கும் எண்ணத்திற்கு யூகி திட்டம் தீட்டிக் கொடுத்திருந்தான். காலம் அதற்கு வாய்ப்பை வரவேற்றுக் கொண்டிருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் மனத்தில் பொறாமை கனல் மூழ வேண்டிய அவசியம் நேர்வது இயற்கைதானே. கத்தி முனையில் பழிவாங்க விரும்பவில்லையாயினும் தான் அவமானப்படுத்தப்பட்டது போல் பகைவனையும் அவமானப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் உதயணன் கருத்து. அதில் அவனுடைய காதலும் கலந்திருந்தது. மாற்றான் செல்வ வளம் கண்டு மனம் கனன்று புகைய வாசவதத்தை நீராடிக் கொண்டிருந்த துறை அருகே பத்ராபதியின் மேல் அமர்ந்து சுற்றி நிகழும் நிகழ்ச்சிகளை கண்டு கொண்டிருந்தான் உதயணன். அப்போது வயந்தகன் அங்கே விரைவாக வந்தான். வந்தவன் நேரே உதயணன் அருகில் சென்று காதோடு காதாக ஏதோ கூறினான். யூகியின் திட்டங்கள் வயந்தகனால் உதயணனுக்கு விவரிக்கப் பெற்றன. பிரயாணத்திற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் ரகசியமாக குறைவர செய்துவிட்டு வந்திருந்த வயந்தகன் உதயணனை நோக்கி கூறுகின்றான். யானை தனக்கு தீங்கிழைத்தவனை ஒருபோதும் மறப்பதில்லை. உற்ற காலம் வந்தபோது பழி வாங்கவும் தவறாது. அந்த நிலையில்தான் நீயும் பிரச்சோதனனை இப்போது பழிவாங்க வேண்டியிருக்கின்றது. நம்மை சூழ்ச்சிக்கு உட்படுத்தியவனை நாமும் சூழ்ச்சிக்கு உட்படுத்துவதில் குற்றம் ஒன்றும் இல்லை. யூகி இதை உன்னிடம் நன்கு வற்புறுத்தி சொல்லும்படி கூறினான். நீயோ இப்போது பத்ராபதியின் மேலே அமர்ந்திருக்கிறாய். இடமோ தத்தை நீராடும் துறைக்கு வெகு சமீபம்தான். ஏற்கனவே யூகியால் நகருக்குள் அனுப்ப பெற்றிருக்கும் கள்ள மகளிர் தலைநகருக்கு தீயிட்டு விடுவர்.
அங்கே தலைநகரில் அவரிட்ட தீப்புகையை மேலே வானில் கண்டதும் தத்தையை கைப்பற்றி பத்திராபதியின் மேல் ஏற்றிக்கொண்டு நீ புறப்பட்டு விடு. அவ்வாறு நீ தத்தையை யானை பிடரியின் மேல் ஏற்றிக்கொண்டதும் அங்கங்கே ஒளிந்திருக்கும் நம்முடைய வீரர்கள் வெளிப்பட்டு உதயணன் வாழ்க என்ற வாழ்த்தொலியுடன் நின்னை சூழ காவலாக தொடர்வர். எதிர்த்தோர் தலைகளை அவர்கள் வாள்கள் குருதி சுவைத்துவிடும். நீ தத்தையுடன் பிடிமேலிருந்து அதனை வேகமாக நின் நாட்டிற்கு செலுத்து. பிடி இங்கிருந்து ஐநூறு காதமுள்ள நம் நாடு வரை ஓடாதாயினும் நானூறு காதமாவது நிச்சயமாக செல்லும். அதற்கு பின்பு பிடி வீழ்ந்திடினும் கவலை இல்லை. குறும்பரும் வேடர்களும் நிறைய எஞ்சிய நாட்டுப்புற வழியில் நமக்கு துன்பம் நேருமாயினும் அவற்றை ஒருவாறு நீக்கி நாடு சென்றடைய முடியும். இவற்றை நீ உறுதியாக செய்து வெற்றி பெற வேண்டுமென்று யூகி உன் பால் கூறும்படி சொன்னான். நின் வெற்றியை எதிர்நோக்கியே யூகி இத்திட்டங்களை வகுத்துள்ளான் என்று வயந்தகன் கூறி முடித்தான். உதயணன் ஆழ்ந்து சிந்தனை செய்த பின் தலை நிமிர்ந்து வயந்தகனை நோக்கி, யானும் யூகியும் தீதில்லாது உயிர் வாழும் வரை வெற்றிக்கு அழிவே இல்லை. வானகமாயினும் அடிபணிய செய்வோம். அவ்வாறிருக்க இஃது என்ன பெரிய செயல்? இதை எளிதில் வெற்றி கொள்ளலாம் என்று கூறி ஒரு குறுநகை புரிந்தான் உதயணன். வயந்தகன் விடை பெற்று மீண்டும் உடனே வருவதாக கூறிவிட்டு சென்றான். நீராட்டு விழா அழகை விரும்பி பார்ப்பவன் போல தத்தை நீராடும் துறைக்கு மிகவும் அண்மையில் அகலாமலும் அணுகாமலும் பத்திராபதியின் மேல் வந்து நின்று கொண்டான் உதயணன். அப்போது காற்றும் மழையுமாக திடீரென்று பெரிய புயலொன்று வீச ஆரம்பித்தது. மறைந்து ஓர் இடத்தே இருந்த யூகி அங்கே புயல் எழுந்தது கண்டு கனவில் வந்த செல்வத்தை நனவில் பெற்றாற் போன்ற மகிழ்ச்சியுடன் தமர் அறிய குறிப்பாக பெரும் முரசு ஒன்றை கொட்டினான். யூகி முரசு கொட்டியதும் அங்கங்கே ஒளிந்திருந்த வீரர்கள் உதயணன் வாழ்க என்ற ஆரவாரத்துடன் எழுந்தனர். அதே சமயத்தில் நகருள் யூகியால் ஏவப்பட்ட கள்ள மகளிர் ஊருக்கு தீயிட்டனர். எங்கும் எழுந்தது பெருந்தீ. மக்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. குழந்தைகளும் முதியோரும் கன்று கறவைகளுமாக நகரில் பலர் தீக்கு இரையாகி விடுவார்களே என்று கவலைப்பட்டு அரற்றினார்கள் நீராடுதுறையிலிருந்த மக்கள். நீராடுதலையும் விட முடியாமல் நெருப்பு பற்றியிருக்கும் நகருக்குள்ளும் போக முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பு போல மக்கள் திணறிய போது யூகியின் கலகமும் தொடங்கிற்று. இதை கண்டு மக்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நீர் விழா என நேரம் தெரிந்து பகைவர் படையெடுத்தனரோ, நளகிரிக்கு மீண்டும் மதம் மூண்டு விட்டதோ என்று பலர் பலவாறு கூறினர். நீராட்டு விழாவின் குதூகலம் ஒரே கூக்குரலாகவும் அழுக்குரலாகவும் மாறியது. ஒன்றும் புரியாது அங்கும் இங்கும் ஓடி உலைந்தது மக்கள் கூட்டம். நகரினின்றும் செந்தீ நாக்குகள் மேல் நோக்கி எழுந்தன. புயலோடு புயலாக முழங்கிய மேகங்களின் இடி முழக்கை பகை யானைகளின் முழக்கென்று அஞ்சி அங்கிருந்த யானைகள் நிலை கெட்டு ஓடின.
ஒன்றும் புரியாத மயக்கத்தில் ஆழ்ந்த பிரச்சோதன மன்னன் யானைகளால் அரண் ஒன்று அமைத்து அதன் நடுவே உரிமை மகளிரையும் சுற்றத்தினரையும் பாதுகாப்பாக இருக்க செய்தான். இருந்தும் புதிதாக பிடித்து வரப்பெற்ற அந்த யானைகள் தம் போக்கில் தறிக்கெட்டு செல்வதை தடுக்க இயலவில்லை. நளகிரியும் மதம் கொண்டது. எதிரே தோன்றிய பகை வீரர்களை வாளிற்கு இரையாக்கி திரிந்து கொண்டிருந்தனர் உதயணன் வீரர். எங்கும் அச்சமும் வியப்பும் கலந்த ஆரவார வேதனை. நீராட்டு விழா போராட்ட விழாவாக முடிந்தது. அத்தியாயம் பதிமூன்று. காப்பது என் கடன். எங்கும் கலவரம் மிகுந்து காணப்பட்ட அத்தருணத்தில் வாசவதத்தையின் நினைவு வரப்பெற்ற பிரச்சோதனன் திடுக்கிட்டு யாது செய்வது என திகைத்தான். உடனே உதயணனை பற்றிய கருத்து எழுந்தது. தன் மாணாக்கியாகிய தத்தையை காப்பது உதயணன் கடன் என சிலர் மூலம் அவனுக்கு செய்தி சொல்லி அனுப்பினான் பிரச்சோதன மன்னன். பிரச்சோதனன் தனக்கு அனுப்பிய செய்தி கேட்டு கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததென மகிழ்ந்தான் உதயணன். தத்தையை கைப்பற்றத்தானே அவன் அங்கே நிற்கிறான். தக்க செய்தியை மன்னனும் அனுப்பிவிட்டான். இனி சற்றளவு தடையும் இருக்க நியாயமில்லை. வானவெளி இடிந்து விழினும் வீழ்க. மன்னர் தத்தையை பற்றி சிறிதும் கலங்க வேண்டாம். அவளை காப்பது என் கடன் என்று மறுமொழி கூறி அனுப்பிவிட்டு தத்தை நீராடும் துறை நோக்கி பத்திராபதியை விரைவாக செலுத்தினான் உதயணன். தத்தை நீராடும் துறையை அடைந்த உதயணன், இனி இவள் இங்கே சிறிது நேரமும் தங்குதல் நன்றன்று, என்னுடன் வருக, பிடி ஏற்றி சென்று தத்தையை காப்பது என் கடன் என ஆணையிட்டிருக்கிறார் அரசர் என்று அவள் ஆயத்தாரை நோக்கி கூறினான். அதை கேட்ட வாசவதத்தை நாணமும் மகிழ்ச்சியும் கலந்து காதல் உணர்வு மேலிட தலை குனிந்து நின்றாள். நிறைக்கும் நாணத்திற்கும் அவளுள்ளே ஒரு பூசல் நடந்த வண்ணம் இருந்தது. உதயணனை நினைந்தாலோ நெஞ்சம் முறுங்கியது. ஆனால் அவனோடு எப்படி யானையில் ஏறி போவதென நாணம் தடுத்தது. காஞ்சன மாலை என்ற தோழி தத்தையை தன் கைகளால் தாங்கிய வண்ணம் பிடியின் மீது ஏற்ற அருகே அழைத்து வந்தாள். தத்தையை கை கொடுத்து யானை மேலே தூக்கி பிடரியின் மீது ஏற்றிக்கொண்டான் உதயணன். ஒருவரை ஒருவர் கைப்பற்றிய போது அவர்களுக்குள் ஏதோ புரிய முடியாத இன்ப மயக்கம் புகுந்து விளையாடியது. பூங்கொடியொன்றை மேலே தூக்குவது போன்ற பொலிவையும் மென்மையையும் உதயணன் உணர்ந்தான். மனத்திலே கோயில் கொண்ட காதலனின் கரங்கள் மேலே எடுத்து அணைப்பதை தத்தை உணர்ந்தாள். பிடி யானை நடந்தது. உதயணன் ஊரேதுமின்றி வெற்றியுற பெருமிதம் கொண்டான். தத்தைக்கு துணையாக காஞ்சன மாலையும் பிடியில் ஏறிக்கொண்டாள். அப்போது வயந்தகன் தன் கையில் கோடாபதி என்ற யாழுடன் வந்து நின்றான். தத்தை உதயணன் வடிவழகை நோக்கி வியந்த வண்ணம் இருந்தாள். அப்போது தத்தையை கண்டு பேச வருபவள் போல சாங்கிய தாய் அங்கே வந்தாள்.
யூகியின் அங்க அடையாளங்களை அவள் பால் விவரித்து மேலே நிகழ வேண்டிய திட்டங்களை விரிவாக எழுதியுள்ள ஓலையொன்றை யூகியிடம் அளிக்குமாறு அவளிடம் உதயணன் தந்தான். இது மிக மறைமுகமாக நடந்தது. பிறர் அறியாதபடி ஓலையை பிடியின் மேலிருந்து கீழே நழுவ விட்டான் உதயணன். வயந்தகன் சாங்கிய தாயிடம் அதை எடுத்து சேர்ப்பித்தான். சாங்கிய தாய் யூகிக்கான திட்டங்களும் சூழ்ச்சியும் அடங்கிய ஓலையை கொண்டு சென்று மறைந்தாள். செல்லும்போது தத்தையிடம் கண்கள் நீர் பெருக்க அவள் விடை பெற்று கொண்ட காட்சி மறக்க முடியாதது. வயந்தகனும் ஏறிக்கொண்ட பின் பிடியை தன் நாடு செல்லும் பெருவழி நோக்கி விரைவாக நடத்தினான் உதயணன். இதுவரை ஒன்றும் புரியாமல் அரச நாணையால் தத்தையை உதயணன் காத்ததற்காக பிடியேற்றுகிறான் என்று எண்ணியிருந்த பிரச்சோதனனின் வீரர் இப்போது திகைப்புடன் திடுக்கிட்டனர். யூகியின் வீரர்களுக்கும் உதயணன் போக்கை தடுக்க முன்வந்த உச்சைனி வீரர்களுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. போராகவும் மாறி நிகழ்ந்தது. பிடியின் மேல் தத்தை, காஞ்சன மாலை, வயந்தகன் இவர்களுடன் விரைவில் சென்று கொண்டிருந்த உதயணனின் முன்னே வராகன் என்ற பிரச்சோதனனுடைய வீரன் எதிர்பட்டான். அவ்வீரன் தன்மேல் சந்தேகமுற்று ஏதேனும் ஊறு செய்தாலும் கூடும் என்றெண்ணி உதயணன் அவனை நோக்கி, வராக, நம்மை சுற்றி போரிட்டு கலகம் விளைவிப்பவர்கள் மாறுவேடத்தில் உள்ள திருடர்களாகவும் இருக்கலாம். எதற்கும் நீ என்னுடன் ஆயுதபாணியாக பிடியின் மேல் வருவது நல்லது என்றான். உதயணன் கூறியவற்றை உண்மை என்று நம்பிய வராகன் பிடி மீது ஏறுவதற்காக தன் வில்லையும் அம்பையும் உதயணனிடம் கொடுத்துவிட்டு நெருங்கினான். வில்லும் அம்பும் தன் கைக்கு வரப்பெற்ற உதயணன், இனி இவனால் பயமில்லை என்று ஏற வந்த வராகனுக்கு இடம் கொடாமல் பிடியை வேகமாக செலுத்தி கொண்டு போய்விட்டான். ஏறுவதற்கு நெருங்கி இடறி வீழ்த்தப்பட்ட வராகனும் வீரர்கள் சிலரும் உதயணன் சூழ்ச்சியை புரிந்து கொண்டனர். அவந்தியர் வேந்தனாகிய பிரச்சோதனன் திருமுன்னர் போய் யாது கூறுவது என்று அஞ்சி மயங்கினர். இரு படைக்கும் இடையே போர் நடந்தது. கொற்றவன் ஆணை தப்பிய கொடுமைக்கு மிகவும் வெறுருவிய அவந்திய வீரர் ஒன்று கூடி உதயணன் செல்லும் பிடியை பின்பற்றி ஓடினர். அவ்வாறு ஓடினவர்களை வத்தவ நாட்டு வித்தக வீரர் வாள் கொண்டு எதிர்த்தனர். வத்தவன் வழிபட்டனள் தத்தை என்ற செய்தியை மன்னன் அறியின் என் செய்வானோ என்று நடுங்கிய வீரர் இப்போரில் உயிரே போயினும் கவலை இல்லை என துணிந்து முன்வந்தனர். முன்னேற்பாட்டுடன் அங்கங்கே ஒளிந்திருந்த யூகியின் வீரர்கள் ஐநூற்றுக்கு மேற்பட்டவர் வெளிவந்து பிரச்சோதன நாட்களோடு போரிட்டனர். இரு தரப்பினருக்கும் இடையே கடும் போர் நிகழ்ந்தது. யூகியின் படையினர் வீசிய வாள்களில் பகைவர் சிரங்கள் பனங்கனி குலையிலிருந்து உதிர்வது போல் உதிர்ந்தன. குருதி வெள்ளம் ஆறென பறந்தது. அப்போது யூகி தன் வாளுடன் அங்கே தோன்றி உதயணனை சந்தித்தான். பிடி மீது விரைவாக சென்று கொண்டிருந்த உதயணன் பிடியை நிறுத்தி யூகியை வரவேற்றான்.
உதயணனுக்கு இறுதி வரை வெற்றியை அளிக்குமாறு அவன் ஏறிக்கொண்டிருந்த யானையாகிய பத்திராபதியை வாழ்த்தினான் யூகி. நண்பர்கள் மேலே நடக்க வேண்டிய திட்டங்களை ஒருவருக்கொருவர் அறிவித்துக் கொண்டனர். சாங்கிய தாயை பற்றி யூகிக்கு விரைவாக கூறி அவளை மேல் நடக்கும் வினைகளில் நம்பி பயன் கொள்ளலாம் என்றான் உதயணன். அவளை பற்றிய விவரங்கள் யாவும் அடங்கிய ஓலையொன்றையும் உதயணனிடமிருந்து யூகி பெற்றுக்கொண்டான். பின்னே துரத்தி வரும் படை நெருங்கிவிடவே யூகியிடம் விடை பெற்று பிடியை விரைவாக செலுத்தினான் உதயணன். யூகி மக்கள் கூட்டத்தில் கலந்து மறைந்தான். முன்னர் ஏமாற்றப்பட்ட வராகன் இப்போது உதயணனை பின்தொடர்ந்த படையினர் முன்னணியில் நின்றான். போகின்ற போக்கில் பிரச்சோதன மன்னனுக்கு சில செய்தி கூறி செல்கிறான் உதயணன். பிரச்சோதனனிடம் இதுவரை நான் சிறைப்பட்டிருந்தேன். இழிவு கருதாத என்னை தன் மகளுக்கு யாழ் கற்பிக்க செய்தான். கற்பித்தேன். இவள் மேல் காதல் கொள்ள நேர்ந்தது. இன்று அவன் வாயாலேயே இவளை காக்குமாறு கூறினான். இவளை என் நாடு கொண்டு சென்று மணக்க கருதினேன். அம்மன்னனுக்கு என் வணக்கத்தை கூறுக என்று இவ்வாறு வராகனுக்கு கேட்கும்படி உரைத்துவிட்டு சென்றான் உதயணன். வராகனுக்கு உதயணனால் கூறப்பெற்ற இம்மறுமொழி கேட்டு தத்தை சற்றே சினங்கொண்டாள். காஞ்சன மாலையை கீழே இறங்கிவிடுக என்னும் குறிப்பு தோன்ற நோக்கினாள். அக்குறிப்பை அறிந்து கொண்ட காஞ்சனமாலை, கொடி ஊசலில் தோழியர் கைகோத்தாடினும் குரவை கூத்தாடினும் எம் தலைவி நடுங்குவாள். சூறாவளி காற்றென சுழன்று ஓடும் பிடியால் அவளுக்கு அச்சம் உண்டாகிறது. பின்தொடரும் எங்கள் படையை ஒரு பொருட்டாக மதியாமல் நீவீர் பிடியை இத்துணை விரைவில் செலுத்துவது என் கருதியோ? எங்கள் மனம் பயப்படுகிறது என வணங்கிய கையுடன் உதயணனை கேட்டாள். அவர்களுடைய சந்தேகம் உதயணனுக்கும் புரிந்தது. அத்தியாயம் பதினான்கு. சினமும் சிந்தனையும். படமாட கோவிலிலிருந்த அரசனை காண கடுகி ஓடினான் வராகன். அரசர் பெருமானைக் கண்டு சில அவசர செய்திகளை கூற வேண்டும், சமயம் அறிந்து வருக என்று வாயிற்காவலனிடம் கூறி அனுப்பிவிட்டு ஓடி வந்த இளைப்பால் மேல் மூச்சு வாங்க வாயிற்கடையில் நின்றான் வராகன். காவலன் உள்ளே சென்றான். அரசன் படமாட கோவிலில் உள்ள அப்போது ஒரு நிமித்திகனிடம் பேசிக் கொண்டிருந்தான். காற்றும் மழையுமாக எழுந்த நிலை ஊருக்கு முதலில் மிக்க துயரத்தையும் பின்னர் நினக்கு இன்பத்தையும் தரும் என்று நிமித்திகன் அரசனுக்கு கூறினான். இவ்வாறு குறிப்பாக கூறிய நிமித்திகனிடம் பிரச்சோதனன் இக்கூற்றை தனக்கு நன்றாக விளக்கி உரைக்கும்படி வேண்டினான். அப்போது வாயிற்காவலன் பரபரப்பும் அவசரமும் தோன்ற வணங்கியவாறு உள்ளே வந்தான். வந்தவன் முகத்தில் தோன்றும் பரபரப்பை கண்ட மன்னன் வந்த காரியம் யாது என்று அவனிடம் வினவினான். வாயிற்காவலன் பணிந்த குரலில், வாசவதத்தைக்கு காவல் வீரராக உள்ளவர்களில் ஒருவனாகிய வராகன் வாயிலிலே நிற்கிறான். அவன் தங்களிடம் உடன் கூறத்தக்க செய்திகள் சில உளவாம் என்றான். அரசியல் உண்மைகளை அந்தரங்கமாக ஆராயும் போதும் மகளாகிய தத்தையை பற்றிய செய்தி என்றால் கேட்டுவிட்டுதான் மறுவேலை பார்ப்பான் பிரச்சோதன மன்னன். தத்தையிடம் அவனுக்குள்ள அன்பு அத்தகையது. ஆகவே நிமித்திகனோடு உரையாடி கொண்டிருந்தாலும் வராகனை உடனே வர சொல் என்று கூறி காவலனை அனுப்பினான். காவலன் அரசனுக்கு பல்லாண்டு கூறி வாழ்த்தும் வணக்கமும் அளித்து சென்றான். காவலன் சென்ற சிறிது நேரத்திற்குள் வராகன் நடுக்கம் கலந்த அச்சமும் பரபரப்பும் உள்ளவனாய் உள்ளே வந்தான். வந்தவன் அரசனுக்கு ஏழு கோல் எல்லை தள்ளி மரியாதையாக நின்று வணங்கினான். அவன் முகத்தோற்றத்தையும் நடுக்கத்தையும் கண்ட மன்னன், இவன் கூற வந்திருக்கும் செய்தி துயரம் விளைவிக்க கூடியதாய் இருக்க வேண்டும் என்று எண்ணி அவனை தனக்கு மிக பக்கத்தில் இரு கோல் எல்லையுள் அழைத்தான். வராகன் நெருங்கி வந்ததும், வந்தது யாது கூறவோ அதனை விரைவில் கூறு என்று ஆணை பிறந்தது. தரையில் முடி தோய மன்னனை வணங்கி எழுந்த வராகன் தயங்கி தயங்கி நின்றானே ஒழிய வாய் திறந்து நடந்ததை கூற அஞ்சினான். நெஞ்சில் அஞ்சாது நிகழ்ந்ததை கூறு என்று இடி முழக்கம் போன்ற குரலில் மீண்டும் ஆணையிட்டான் பிரச்சோதனன். இப்போது வராகனுக்கு சிறிது துணிவு பிறந்தது. அரசன் தன் உயிருக்கு அபயம் அளிப்பான் என்ற நம்பிக்கையும் தோன்றியது. நிகழ்ந்தவற்றை ஒவ்வொன்றாக கூறினான். உதயணன் தத்தையுடன் பிடியேறி தன் நாடு நோக்கி செல்கிறான். பின்பற்றி சென்ற நம் படை மாற்றார் படையால் அழிந்து தடையுற்றது. யான் விரைந்து பிடியை பின்பற்றி நெருங்கினேன். தத்தையை என்பால் அடைக்கலம் அளித்த உங்கள் வேந்தர் பிரானுக்கு என் வணக்கத்தை கூறுக என்று கைகூப்பிவிட்டு காற்றென விரைவுடன் பிடியை செலுத்தி மறைந்தான் உதயணன் என்று வராகன் கூறியதும் பிரச்சோதனனுடைய விரிந்த மலர் விழிகள் சிவந்தன, புருவங்கள் நெறிந்தன, முகத்தில் சினத்தீ எழுந்து பரவி படர்வது தெரிந்தது. உதயணன் துரோகம் செய்துவிட்டான் என்பது அவனுக்கு விளங்கிற்று. உதயணனை எதிர்த்து உடனே நம் படை புறப்படட்டும். எள்ளி விளையாடுகிறது போலும் இளமை. நல்ல பண்புள்ளவன் என்று நம்பினேன். நம்பிக்கையை சிதைத்து விட்டான் பத்தவர்கோன். நான் யாரென அறியான் போலும். செல்லட்டும் நம் படை. அந்த சிறு மன்னனை பிடித்து இழுத்து வாருங்கள். இவ்வாறு சினம் கொண்டு முழங்கினான் பிரச்சோதனன். சினம் என்பது வேகமாக பற்றி பரவும் காட்டுத்தீயை போன்றது. பண்பட்ட உள்ளம் படைத்தவர்கள் கூட அதற்கு மிக விரைவில் உட்பட்டு விடுகின்றார்கள். பிரச்சோதன மன்னன் மிக சிறந்த நாகரீக பண்புடையவனாக இருந்தும் ஒரு நொடியில் தன்னை இழந்து சினத்திற்கு அடிமைப்பட்டு விட்டான்.
அரசன் நிலையையும் அப்போது அவனுக்கு இருந்த சினத்தினால் ஏற்படவிருக்கும் விளைவுகளையும் நன்கு அறிந்து கொண்ட அவனுடைய முதன் மந்திரி சாலங்காயன் அமைதியாக சில அறிவுரைகளை கூறினான். உதயணன் செய்தது என்னவோ தவறுதான். அதற்காக அவனை சிறை செய்தலும் கிளைஞரிடமிருந்து பிரித்தலும் பெரிய காரியமல்ல. அவைகளை நீ விரும்பின் நின்னால் எளிதில் செய்ய முடியும். ஒன்று நீ சிந்திக்க வேண்டும். ஆராய்ந்து பார்த்தால் வாசவதத்தைக்கு உதயணன் எவ்விதத்திலும் குறைந்தவனாகான். குலம், குணம், நட்பு, நிலம் முதலியவற்றாலும் அவன் நின்னையொத்த அரசனே. அவன் தத்தையை கொண்டு சென்று மணந்து கொள்வதில் தவறு ஒன்றுமில்லை. ஊழ்வினை அவ்வாறு அமையும் போது அதனை பழிப்பதிலும் பயனில்லை. எனவே சினம் கொண்டு படை எழுப்புதல் சிறந்த வழியன்று. மனத்தில் பகை இருக்குமானால் இப்போது அதை வெளிக்காட்டல் வேண்டாம். பின்பு வேறு வழியாக தத்தையுடன் உதயணனை மீட்க முயல வேண்டும். உடனடியாக இவ்வாறு போர் மேற்கொள்வது அறிவுக்கு ஏற்றதன்று என்று விரிவாகவும் கருத்துள்ளடங்கியதுமாக சாலங்காயனன் கூறிய ஆறுதல் பிரச்சோதனன் மனத்தில் அழுத்தமாக படிந்துவிட்டது. அமைச்சன் கூறிய ஆறுதலால் மனம் தேறிய பிரச்சோதன மன்னன் தன் கோப்பெருந்தேவிக்கு இச்செய்தி மற்றவர்களால் அறிவிக்கப்படும் முன் பக்குவமாக தானே சென்று அறிவிக்க விரைந்தான். இவ்வளவும் நதிக்கரையில் அரசனுக்கென அமைக்கப்பட்டிருந்த படமாட கோவிலில் நடந்தன. தேவியை காணப்போகும் முன் முரசறையும் வள்ளுவனை கூப்பிட செய்து மழை பொழுதாகவும் பனி பொருந்தியதாகவும் உள்ள இம்மாலையில் தீர்த்த துறையிலிருந்து நகர் செல்ல வேண்டாமென மக்கள் யாவருக்கும் முரசறைத்து அறிவிக்கவும் காலையில் நகர் போக வேண்டும் என்றும் பணிக்கவும் செய்யுமாறு கூறி சென்றான். சென்றவன் நேரே திருமாதேவியின் சிங்கார பள்ளி அறையுள் நுழைந்தான். நீர்த்துறையில் அரசன் விடுதிக்கு அருகே அமைக்கப்பட்டிருந்த அச்சிங்கார மாளிகை பல வகை அணிகளும் கொண்டு பார்ப்போருக்கு கவின் கொடுத்து விளங்கியது. மன்னன் வரவறிந்து எதிர்கொள்ள வந்த பெருந்தேவியின் மனமோ கலவரமும் திருப்தியும் கலந்து ஒரு நிலையில் நில்லாமல் சுழன்று கொண்டிருந்தது. உதயணனே காப்பாற்றுவதனால் தன் மகள் தத்தைக்கு தீது நேராது என்ற திருப்தி இருந்தது. ஆனால் உதயணன் தத்தையை தன் நாடு கொண்டு ஏகுவான் என்ற நினைவே கனவில் கூட தேவிக்கு இல்லை. பலவித எண்ணங்களுடன் தேவி மன்னனை வரவேற்றாள். உணவு முடிந்த பின் வந்த செய்தியை விரிவாக கூற கருதினான் பிரச்சோதனன். அன்று உணவே வேண்டியிருக்கவில்லை மன்னனுக்கு. இருந்தாலும் தான் உண்ண மறுத்தால் திருமாதேவி ஐயுற நேரும் என்பதற்காக ஏதோ ஒருவாறு உணவை முடித்தான். இருவரும் பள்ளி மண்டபத்தில் வந்து அமர்ந்தனர். சிந்தனையை பொறுத்தவரையில் இருவருக்கும் ஒன்றும் புரியாத கலவரம் ஒன்று உள்ளே குழம்பிக் கொண்டிருந்தது. தான் சொல்ல வந்ததை பக்குவமின்றி எடுத்த எடுப்பில் உதயணன் தத்தையை கொண்டு ஓடிவிட்டான் என்று கூறிவிட்டால் தேவிக்கு என்ன நேருமோ என்று அஞ்சிய மன்னன் மிகவும் நயமான ஒரு வழியை பின்பற்றி அதை அவளுக்கு கூற முடிவு செய்தான்.
தத்தையை உதயணன் மணப்பது பற்றி தேவியின் கருத்து யாது என முன்பின் தொடர்பில்லாத ஒரு கேள்வியை திடீரென அவளிடம் கேட்டான் அரசன். இந்த கேள்வியினால் கோப்பெருந்தேவியின் திருவுள குறிப்பை அறிய விரும்பிய பிரச்சோதன மன்னன் அவள் மறுமொழி கூறாமல் இருப்பது கண்டு இன்னும் தெளிவாக, தத்தைக்கு யாழ் கற்பித்த பெருந்தகையன் உதயணனுக்கே அவளை மணம் செய்து கொடுத்து அவன் நாட்டிற்கு அனுப்பலாம் என்று கருதுகிறேன். நீ யாது கருதுகிறாய்? இது நினக்கு மகிழ்ச்சியை தரும் செய்திதானா என்று மீண்டும் கேட்டான். இக்கேள்வி மூலமே அவள் விருப்பத்தை அறிய திட்டமிட்டிருந்தான் அவன். தேவி இது கேட்டு முகம் மலர்ந்தாள். அவள் உடன்பாடு அரசனுக்கு அம்மலர்ச்சியினாலேயே புலனாயிற்று. யானையை மதமடக்கி வந்த அன்று முதன் முதலாக அவனை கண்டபோதே அவன் இளமை பொலிவு என் மனதில் பதிந்துவிட்டது. அன்றே அவன் தத்தைக்கு ஏற்றவன் என்று கருதினேன் யான். குற்றமற்ற அரசர் குடியிலே தோன்றிய கோக்குமரன் ஆதலின் அவனுக்கு தத்தையை ஏற்கும் தகுதியிலும் குறைபாடில்லை என்று மறுமொழி கூறினாள் கோப்பெரும் தேவி. அவள் மனம் உதயணன் தத்தைக்குரியவனானதை தடுக்கும் நிலையில் இல்லை, மகிழவே செய்கிறது என்று தெளிந்த பின் பிரச்சோதனன் அன்று நடந்ததை கூறத் தொடங்கினான். தத்தை வத்தவ குமரனோடு அவன் நாடு சென்று விட்டாள் என்று மன்னன் கூறிய மொழிகள் திருமாதேவியின் செவிகளிலே நெருப்பென நுழைந்தன. ஆவி பதைத்து அழுதாள். ஆறாக துயரம் அவலமாக உருக்கொள்ள அரற்றினாள். தத்தையின் பிரிவு அவளை வாட்டியது. அசுனம் என்ற விலங்கு இசையை கேட்டு இன்புறும், பறையொலி கேட்டு துன்புறும். தத்தையை உதயணனுக்கு மணம் முடிக்கலாம் என்ற செய்தி கேட்டு இன்புற்ற தேவி அடுத்து அவள் வத்தவ குமாரனுடன் அவன் நாடு சென்றாள் என்பது கேட்டு அளவிட இயலாத துயரம் கொண்டாள். கூற்றுவனின் கொடும் பாசத்தால் தான் கட்டப்பட்டது போன்ற பயங்கர பிரிவுணர்ச்சி தத்தையின் பிரிவு செய்தி கேட்டபோது அவளுக்கு உண்டாயிற்று. பெற்றவள் அவ்வாறு துயர் கொண்டது பெரு வியப்புக்குரியதல்லவே. ஆயினும் பிரச்சோதனன் மகள் பிரிந்த மனத்துயரம் தீர அவளை தேற்றினான். தாம் வேண்டும் காதல் கொழுநனோடு செல்லாது பெற்றோரிடத்து தங்கியிருக்கும் மகளிர் உலகில் எவ்விடத்தும் இலர். கடலில் பிறந்த முத்து அணிவோருக்கல்லாமல் கடலுக்கு ஒருபோதும் பயன்படுவதில்லை. தத்தையும் நமக்கு அப்படிப்பட்ட உரிமை மட்டும் உடையவள்தானே. இதற்காக நீ மிகவும் கவலுறுதல் தகுதியுடைய செயல் அன்று என்று அவன் கூறிய தேற்றுரைகள் தேவிக்கு ஒருவாறு ஆறுதல் அளித்தன. துயர் சற்றே விலகியது. வான்மதி இழந்த மீனினம் போல வாசவதத்தை இல்லாத துயரம் பெற்றவளை மட்டுமன்று அந்த பெருநகர் முழுவதையும் பற்றி வாட்டியது. நீராடும் துறையில் காலையில் இருந்த ஆரவாரம் இப்போது போன இடம் தெரியவில்லை. ஒரே சூனிய அமைதி குடிக்கொண்டிருந்தது. தூரத்தே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நகரில் தெரிந்த புகைப்படலங்கள் மேகத்தோடு கலந்து கொண்டிருந்தன. காற்றும் குளிரும் சூழ பெய்து கொண்டிருந்த சிறு மழை கூட வான்மகள் தத்தையின் பிரிவு துயர் பெறாது கண்ணீர் பெருக்குவது போல் இருந்தது.
மப்பும் மந்தாரமுமாக காணப்பட்ட வான அரங்கின் வட்ட வடிவமான கருநீல பெருவெளி எங்கும் துயர் நிறைந்து தோன்றியது அந்த நகருக்கு. மன்னனும் திருமாதேவியும் கூட ஒருவாறு தத்தம் துயர வெள்ளத்தை மறந்துவிட்டனர். நீராட்டு விழா இன்பமயமாக ஆரம்பித்து துன்பமயமாக முடிந்துவிட்டது. முதலில் இன்பம், நடுவும் இறுதியும் துன்பம். நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.